வெறுமனே எஸ்எல்பி மட்டும் கெட்டவங்க, ராஜபக்ச கெட்டவங்க, மற்றவங்க எல்லாம் புது ஆமத்தோடு சொல்ல முடியாது. எல்லாம் ஒண்ணுதான்.
மொட்டு கட்சியும் மஹிந்த தரப்போட சேர்ந்து கூ- கூட்டு ஆட்சி அமைக்கிறதுல எந்த ஒரு தவறும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்ல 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 மொட்டு கட்சி நான் சொல்ல நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. நான் சொன்ன மட்டும் பாதி பாதி போட்டு பாதி வெட்டாதீங்க. பாதி கறி பாதி பாதி பொறி வேணாம். புழுக்க போடுங்க, போடுற போடல போடாதீங்க. எஸ்எல்பி மேல ஏன் கோவம் மக்கள் படுறாங்க, தமிழ் மக்கள் கோவப்படுறாங்க, எதுக்கு எதுக்கு கோவப்படுறாங்க சொல்லுங்க தம்பி, எதுக்கு? அன்றைய காலகட்டத்தில் மஹிந்த ராஜபக்ச அவர்களை யுத்தத்தை நோக்கி கொண்டு கொண்டு சென்றது ஜேவிபி, எல்லாரும் தெரியும். மொட்டு கட்சி மேல் தமிழ் மக்கள் கோவம் என்ன? யுத்தம் நடத்தினார்கள், யுத்தத்தில் அலங்கோலத்துக்கு பொறுப்பாளர்கள் காரணம். சரி, நியாயம் அது சரி. ஆனா மொட்டு கட்சி யுத்தத்தை கொண்டு போனது யாரு? ரெண்டாவது ஐந்தாவது வருடத்திலே மஹிந்த ராஜபக்ச ஆட்சி கொண்டு வந்தது யாரு? ஜேவிபி.
ரிஷாத் ஃபாரூக் அவருடைய பேர் தானே பரிந்துரைக்கப்பட்டிருக்குது. அவர் சொல்றாரு எஸ்எல்பிபி ஆதரவை பெற்று இந்த கொழும்பு மாநகர சபையில் மேயராக அவர் வர்றதுக்கு தயார்னு சொல்லி.
சரி,
எஸ்எல்பிபி ஆதரவை பெறும்போது தமிழ் மக்களோ யாரா இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு அதிருப்தி ஏற்படாது.
இல்ல இல்ல அப்படி பார்த்தா எல்லாரும் அப்படித்தான். எஸ்எல்பி மேல ஏன் கோவம் மக்கள் படுறாங்க, தமிழ் மக்கள் கோவப்படுறாங்க, எதுக்கு எதுக்கு கோவப்படுறாங்க சொல்லுங்க தம்பி, எதுக்கு? யுத்தம் செய்தார்கள் தானே. எஸ்எல்பி யுத்தத்தை கொண்டு போனது யாரு? ஜேவிபி தானே. அன்றைய காலகட்டத்தில் மஹிந்த ராஜபக்ச அவர்களை யுத்தத்தை நோக்கி கொண்டு கொண்டு சென்றது ஜேவிபி, எல்லாரும் தெரியும். சில பழைய புதிய இளைஞர்களுக்கு மறந்துருச்சு, அது தெரியாது. அது டூ தௌசண்ட் கிட்க்கு தெரியாது, அது தெரிஞ்சுக்கிறேங்க, அது உண்மை. ஆகவே எஸ்எல்பிபி மேல் இந்த இவ்வளவு குற்றச்சாட்டு இருக்குதோ அதே போல குற்றச்சாட்டு ஜேவிபி மேலே இருக்குது. அதெல்லாம் பார்த்து செய்ய முடியாது. ஏன்றா இந்த தேர்தல் முறை அப்படி இருக்குது. யாரும் ஆட்சி அமைக்கணும் தானே, அது நடக்குது, வேற ஒன்றும் இல்லை. ஆகவே வெறுமனே எஸ்எல்பி மட்டும் கெட்டவங்க, ராஜபக்ச கெட்டவங்க, மற்றவங்க எல்லாம் புது ஆமத்தோடு சொல்ல முடியாது. எல்லாம் ஒன்று தான்.
ஆனா அவங்களுக்கு எதிராகவும் அறகலை நடந்தது, அவங்களுக்கு எதிராக மெயினா அறகலை நடந்தது.
யாரு யாரு கெட்டது?
கோல் பேஸ்ல எஸ்எல்பிபி கீழ இருக்கவங்களுக்கு எதிராக தான் அறகலை.
ஆமா, எல்லாருக்கும் நடந்தது தானே, எல்லாருக்கும் நடந்தது, பிரச்சனை இல்லை. இப்போ அறகுலை நடத்துறது ஜேவிபி இல்லையே, வேற அங்க அது அறகுலை வாசி கிடைச்சிருச்சு உங்களுக்கு, அவ்வளவுதான், வேற ஒன்றும் இல்லை.
சொல்லியிருக்காரு, எதிர்கட்சியில் ஆட்சி அமைக்கிறது கஷ்டம்னு சொல்லிட்டு அது சம்பந்தமா.
இல்லை, எதிர்கட்சி கஷ்டமானு தெரியாது எனக்கு. அவர் என்ன சொன்னார்னா, இந்த தேர்தல் முறை உள்ள குழப்பங்கள் காரணமாக எந்த ஒரு கட்சிக்கும் வெற்றி பெற்ற கட்சிக்கு அதிக ஆசனங்கள் பிடித்த கட்சி கூட ஆட்சி அமைக்க கஷ்டம்னு சொன்னார். தேர்தல் முறை குறைபாடு, அதை சொன்ன திருப்பி சொல்றேன் தான், குறைபாடான முறை தான் அது. அது நல்ல எண்ணத்தை கொண்டாந்தோம் நாங்கள், நல்ல எண்ணத்தை கொண்டாந்தோம். பெண்களுக்கு இருபத்தஞ்சு வீத ஒதுக்கீடு, இளைஞர்களுக்கு இருபத்தஞ்சு ஒதுக்கீடு எல்லாம் கொண்டாந்தோம். ஆனால் இது நடைமுறையாகும் பொழுது தான் அதுக்கு அதுக்கு உள்ள கஷ்டம் தெரியுது. அப்படித்தானே சரி, நல்ல கனவு காணும், நல்ல கனவு கண்டு தான் இந்த அரசாங்கத்தை கொண்டு வந்தோம் நாங்கள். இப்போ நடைமுறையாகும் பொழுது அரசாங்க குறைபாடு தெரியுது எங்களுக்கு. ஒரு நாள் ஒரு பொய் சொல்லிக்கிட்டே போறாங்க, அவ்வளோதானே, அதுதானே, பிரச்சனை இல்லை.
மொட்டு கட்சியும் மஹிந்த தரப்போட சேர்ந்து கூ- கூட்டு ஆட்சி அமைக்கிறதுல எந்த ஒரு தவறும் இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்லை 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 மொட்டு கட்சி நான் சொல்ல நல்லா புரிஞ்சுக்கிறீங்க. நான் சொன்ன மட்டும் பாதி பாதி போட்டு பாதி வெட்டாதீங்க. பாதி கறி பாதி பாதி பொறி வேணாம். புழுக்க போடுங்க, போடுற போடல போடாதீங்க. மொட்டு கட்சி மேல் தமிழ் மக்கள் கோவம் என்ன? யுத்தம் நடத்தினார்கள், யுத்தத்தில் அலங்கோலத்துக்கு பொறுப்பாளர்கள் காரணம். சரி, நியாயம் அது சரி. ஆனா மொட்டு கட்சி யுத்தத்தை கொண்டு போனது யாரு? ரெண்டாவது ஐந்தாவது வருடத்திலே மஹிந்த ராஜபக்ச ஆட்சி கொண்டு வந்தது யாரு? ஜேவிபி, anurakumaradissanayake கட்சி கொண்டு வந்தாங்க. அது மறந்துடக்கூடாது. ஆகவே அந்த குறைபாடு அவங்க மேல் புகார் இருக்குமானால், யுத்த சம்பந்தம் புகார் இருக்குமானால், புகாருக்கு வந்து ஜேபி காரணம் தான். ஆகவே அவங்களை மட்டும் கள்ளர்கள் கொலைக்காரர்கள் சொல்லிவிட்டு இவங்க நல்லா தப்ப முடியாது. எல்லாம் ஒன்று தான். சரியா?